ஒரு பக்கம் இந்த பழனிக்கு அவங்களோட அன்னையெல்லாம் சேர்ந்து சொந்தமா கடை வச்சு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட கடையில இத்தனை நாளா வேலை பார்த்துட்டு இருந்த தங்கமயிலோட வீட்டாளுகள்லாம் தங்கமயில் பத்திர உண்மை தெரிஞ்சதுல இருந்து பாண்டியன் கூட பேச்சுவார்த்தை இல்லாததால தங்கமயில் வீட்டுல இருக்க யாருமே இப்ப கடைக்கு போறது இல்ல. இதனால கடைக்கு போற பாண்டியனும் சரவணனும் ரெண்டு பேரான எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்மளால இப்படியே பண்ணிட்டு இருக்க முடியும்? உன்னோட ஃப்ரெண்டு யாரோ வராங்கன்னு சொன்னீங்களா, என்னடா ஆச்சு, எதுவும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட கேட்கிறாரு. அவனுக்கு வேற இடத்துல வேலை கிடைச்சு போயிட்டாப்பா, இனிமேல் அவன் வரமாட்டான், நம்ம வேற யாராவது வேலைக்கு ரெடி பண்ணிக்கலாம்ப்பா, அது வரைக்கும் எல்லா வேலையுமே நான் பாத்துக்கிறேன், வேலைக்கு ஆள் கிடைச்சா பாப்போம்ப்பா, இல்லைன்னா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், டெலிவரி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, கடைக்கு வர ஆர்டர் மட்டும் நீங்க பாருங்க, இதுக்கு மேல எதுக்குப்பா தேவையில்லாம ஆள் எடுத்து போட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு எல்லா வேலையுமே நானே பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் கஷ்டமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எதுவுமே நடக்காத மாதிரி மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்காம பொறுமையா பேசிட்டு இருக்காரு. ஆல்ரெடி நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில நம்ம பிரச்சனையை பாக்குறதா கடையை பாக்குறதா? கண்டிப்பா கடைக்கு ஒரு ஆள் இருந்தாண்டா ஆகணும். இத்தனை வருஷமா பழனி நம்ம கூடவே இருந்தா எதுவுமே பெருசா தெரியல. இப்ப பழனியுமே சொந்தமா கடையை ஆரம்பிச்சுட்டு போயிட்டான். நம்ம ரெண்டு பேரால எதுவுமே பண்ண முடியாதுடா. முன்ன மாதிரி என்னாலையும் ஓடி ஆடி வேலை எல்லாம் பார்க்க முடியல. நீ டெலிவரிக்கு போயிட்டனா கடைக்கு வர கஸ்டமருக்கு பொருளையாவது எடுத்து கொடுக்க ஆள் வேணும்ல, கண்டிப்பா வேலைக்கு யாராவது தேவைடா. குமரேசன் மாமா கிட்ட பேசினேன், அவர் ஊருக்கு வந்துட்டாராம். ஆனா மறுபடியும் அவரால் கடைக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவருக்கும் வயசாயிருச்சுல, இனிமேல் அவரையும் கூப்பிட முடியாது. அதான் நான் அவர்கிட்ட ஆல்ரெடி பேசி வச்சிருந்தேன். அவரோட பொண்ணு நம்ம ஊர்ல தான் இருக்காமா, அவரோட பொண்ணை வேணா வேலைக்கு சேர்த்துக்கணும்னு சொல்லி குமரேசன் மாமா கேட்டிருந்தாரு. நான் வேணா அவர்கிட்ட போன் பண்ணி கேட்கிறேன், பேசாம வேணா அவரோட பொண்ணை கூப்பிட்டுக்கலாமா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட கேட்கிறாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, அவங்களே கூட கூப்பிட்டுக்கலாம் அப்படி சொல்லி சரவணனுமே சொன்னதும் பாண்டியன் வந்து குமரேசன் போன் பண்ணி பேசிடுறாரு. பொண்ணு வேலைக்கு வரது தயாரா தான் இருக்கு, வந்து கூப்பிட்டுக்கங்க அப்படி சொல்லி குமரேசன் சொன்னதும் எப்படியோ ஒரு வழியா வேலைக்கு ஆள் கிடைச்சாச்சு, இனிமேல் கொஞ்சம் கஷ்டப்படாம இருக்கலாம் சரவணா. குமரேசன் மாமா வீடு எங்க இருக்கும் தெரியும்ல, அவரோட பொண்ணு அவரோட வீட்டுல தான் இருக்கு, போய் கூப்பிட்டு வந்துறியா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து சரவணன் அனுப்பிச்சிக்கிறாரு. அதெல்லாம் தெரியும் சொல்லிட்டு சரவணன் கிளம்புறப்பதான் பாண்டியனுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. குமரேசன் மாமா வீடு வேற தங்கமேலோட வீட்டுக்கு போற வழியில தான் இருக்கு. தேவையில்லாம சரவணன் தங்கமேல் வீட்டு வழியா போனா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. வெளியே கிளம்புற சரவணன் தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு, நீ போக வேண்டாம் சரவணா, நீ கடையில இரு, நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லி பாண்டியன் கிளம்ப போறாரு. எதுக்குப்பா தேவையில்லாம நீங்க அலையறீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களே, நீங்க பேசாம கடையில உட்காருங்க, நான் போய் கூப்பிட்டு வந்துறேன்ப்பா அப்படி சொல்லி சரவணன் வந்து பேசிட்டு இருக்காரு. அதுக்குள்ளடா சரவணா, குமரேசன் மாமா வீடு தங்கமேலோட வீடை தாண்டி தான் போகணும், அதெல்லாம் உனக்கே தெரியும்ல, ஆல்ரெடி இந்த தங்கமேல் வந்துட்டு உன் கூட பேசணும்னு சொல்லி எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்கு, இந்த நிலைமையில உன்னை அது வீட்டு பக்கம் பாச்சுனா மறுபடியும் எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமான்னு பயமா இருக்கு, அதனால தான் சரவணா சொல்றேன், நீ போக வேண்டாம், நானே போயிட்டு வரேன் அப்படி சொல்லி பாண்டியன் சொல்றாரு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதப்பா, நான் உங்க வீட்டு முன்னாடி ஃபர்ஸ்ட் வண்டியை நிப்பாட்டவே மாட்டேன், டேரக்டா போய் குமரேசன் தாத்தாவோட பொண்ணை கூப்பிட்டு நான் கடைக்கு வந்துறேன்ப்பா, எந்த பிரச்சனையும் வராது, நீங்க பாட்டு அமைதியா கடையிலே இருங்க, வந்து நான் டெலிவரி எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியனை கடையில இருக்க சொல்லிட்டு சரவணன் வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. சரவணன் கடையில இருந்து கிளம்புற டயத்துல கரெக்டா தங்கமயிலுமே மீனா கிட்ட பேசி முடிச்சிட்டு, நம்ம வீட்டுல இருக்க யாருமே என் கூட பேச மாட்டாங்க மீனா, இனிமேல் நீ மட்டும் தான் நான் போன் பண்ணா எடுத்து பேசு, எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருக்கு, எங்க வீட்டுல இருக்க யாருக்குமே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, நான் நகை பிரச்சனையில உண்மையை சொல்லிட்டேன்ல, அதனால எங்க அம்மா எங்க அப்பான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே என் மேல கோவமா தான் இருக்காங்க, நான் கடைசி நேரத்துல உண்மையை சொன்னனால தான் என்னால சரவணன் மாமா கூட சேர முடியாம போயிருச்சான், அவங்க இப்ப வரைக்கும் இப்படிதான் என்னை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கும் பிடிக்கல மீனா, நான் என்ன பண்ண முடியும், நான் உன் மேலதான் நம்பிக்கையா இருக்கேன், நம்ம வீட்டால யாரும் பேசுறது இல்ல மீனா, அதனால தயவுசெய்து நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ போன் எடுத்து பேசு, எனக்கு உங்ககிட்ட பேசினாதான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் மீனா பார்த்து அழுதுட்டே மறுபடியும் கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. தங்கமயில் எங்கேயோ வெளியே போயிட்டு வராங்க அப்படிங்கிறது பாக்கியத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. வீட்டுக்கு வந்ததுமே தங்கமயில் கூட பயங்கரமா பாக்கியம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எங்க போயிட்டு வந்த தங்கமயில், மறுபடியும் அந்த பாண்டியனோட வீட்டுக்கு போயிட்டு வரியா, மறுபடியும் அந்த வீட்டு வெளியே வந்து போய் அழுதுட்டு வந்தியா, வீட்டால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் அவமானப்படுத்தி உன்னை அனுப்பிட்டாங்களா, இப்படியே போய் தொடர்ச்சி அவமானப்பட்டு வரதானே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே நிக்க வச்சு பாக்கியம் தங்கமேல பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமேலுக்கு பாக்கியத்துக்கு இடையில சண்டை நடக்கிறத ஊர்க்காரங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப வீட்டை விட்டு வெளியே வர சுடர் வந்துட்டு, எதுக்குமா தேவையில்லாம அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற? ஆல்ரெடி அக்கா மனவேதனையில இருக்கு, இன்னும் மறுபடியும் அக்கா மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கிற. ஊர்க்காரங்க எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அக்கா உள்ள கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து பாக்கியத்து கூட அவங்க அக்காவை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. தங்கமேலும் பாக்கியமும் உள்ள போற டைம்ல கரெக்டா சரவணன் வந்து தங்கமேலோட வீட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. சரவணன் பைக்ல வீட்டு வழியா போறதா சுடர் பாத்துறாங்க. உடனே தங்கமேல கூப்பிடுற சுடர் வந்துட்டு சரவணன் மாமா இப்பதான்க்கா போனாரு, எதுக்காக நம்ம வீட்டு சைடு போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சுடர் வந்து தங்கமேல்ட்ட சொல்றாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோட வெளியே ஓடி வர தங்கமேல் வந்துட்டு ஒருவேளை என்னைய பாக்குறதுக்காக தான் வந்திருப்பாரா, எத்தனை நாளைக்கு தான் அவரால் என்னை பார்க்காம இருந்துட முடியும், அதனாலதான் என்னை பார்க்கணும்னு சொல்லி முடிவெடுத்து வந்திருப்பார் போல. டைரக்டா நம்ம வீட்டுக்குள்ள வரதுக்கு மனசு இல்லாம அப்படியே போற வழியில பாத்துட்டு போயிடலாம்னு சொல்லி தான் வந்திருப்பாரு. அப்படின்னா அவர் இங்கிட்டு வரணுங்கிற வேலையே இருக்காது இல்ல, அவர் இந்நேரத்துக்கு கண்டிப்பா கடையில தான் இருக்கணும். கடை நேரத்துல அவர் இப்படி எல்லாம் ஊர் சுத்திட்டு இருக்க மாட்டாரு. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அவர் என்னைய பாக்குறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல வந்து ரொம்ப நம்பிக்கையோட சரவணன் மறுபடியும் வருவார் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ சொல்றது ஒருவேளை கரெக்டா இருக்கலாம்க்கா, ஒருவேளை சரவணன் மாமா உங்களை பாக்குறதுக்காக கூட வந்திருக்கலாம், அவர் வர வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் தங்கமேல் ரெண்டு பேருமே வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர பாக்கியம் வந்துட்டு இந்த சுடர் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, உண்மையிலேயே அப்படி சரவணனுக்கு மனசு மாதிரி உன்னை ஏத்துக்கிட்டா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. இப்பயே சரவணன் தம்பி மட்டும் உன்னை வான்னு சொல்லி கூப்பிட்டுச்சுன்னா தயவுசெய்து சரவணனோட நீ இப்பயே கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமே தங்கமேல்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே பாசிட்டிவா பேசுறத பார்த்ததும் இங்க தங்கமேலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உண்மையிலே சரவணன் மாமா நம்மளை பாக்குறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் சரவணன் வந்தாருன்னா அவர் கூட கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தங்கமேல் வந்து அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து பேக் பண்ணி வச்சு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயுமே சரவணன் வராதால பேசாம நான் ஃபோன் பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி தங்கமேல் சுடர் கிட்ட கேக்குறாங்க. மாமா போய் 10 நிமிஷம் தான்க்கா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தங்கமேல் வீட்டுல எல்லாருமே வாசல்ல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்க்கு இந்த குமரேசனோட பொண்ணை கூப்பிட்டு சரவணன் வந்து வண்டியில வந்துட்டு இருக்காரு. எனக்கா மாமா வேற ஒரு பொண்ணை கூப்பிட்டு வராரு, இவங்க யாரு அப்படின்னு சொல்லி சுடர் வந்து தங்கமேல்கிட்ட கேக்குறாங்க. சரவணன் கூட பைக்ல வேற ஒரு பொண்ணு உட்காந்து வரதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த தங்கமேல் குடும்பமே சாக்காயிடுறாங்க. சரவணன் மாமா நம்மளே பாக்குறதுக்காக தான் வந்திருப்பாரு, நம்மளை கூட்டு போறதுக்காக தான் இங்க வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி ஆசையா வெயிட் பண்ணி இருந்த தங்கமேல் வந்துட்டு சரவணன் வந்து இன்னொரு பொண்ணோட பைக்ல போறதை பார்த்ததுமே எதுவுமே பேசாம ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. சரவணனுமே தங்கமேல் வீட்டை கிராஸ் பண்ற வரைக்கும் தங்கமேல் வீட்டை திரும்பி பார்க்காம அவர் பாட்டுக்கு நேரா போயிடுறாரு. ஆல்ரெடி வேதனையில இருந்த தங்கமேல் வந்துட்டு இப்ப சரவணன் இன்னொரு பொண்ணோட பார்த்ததும் சுத்தமா தாங்கிக்கவே முடியல. நான் தான் தேவையில்லாம என் மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துட்டு இருக்கிறேன், சரவணன் மாமா என்னை அடியோட மறந்துட்டாரு, அவர் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு போல, ஒருவேளை அந்த பொண்ணை எங்க அண்ணன் முன்னாடி காமிக்கிறக்காக தான் இப்படி கூப்பிட்டு வந்திருக்காரு, என்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணுங்கிறதுல அவருக்கு அவ்வளவு சந்தோஷம், அதனாலதான் அவர் இப்படி எல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி தங்கமேல் உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாக்கியத்துக்கு தங்கமேலுக்கு ஆறுதல் சொல்றதா இந்த சரவணன் மேல கோவப்படுறதான்னு தெரியாம அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. தங்கமேலுக்கு ஆறுதல் சொல்லி சுடருமே வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. என்னால வீட்டுக்குள்ள வர முடியாது சுடரு, உண்மையிலே சரவணன் மாமா அந்த பொண்ணை விரும்புறாரா இல்லையாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், நான் இப்ப கடைக்கு போயிட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க யார் பேச்சுமே கேட்காம தங்கமேல் வந்து மறுபடியும் கிளம்பி பாண்டியனோட கடைக்கு வராங்க. இங்க கடைக்கு வந்த சரவணனும் குமரேசனோட பொண்ணும் ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்காங்க. சரவணனுமே வந்து டெலிவரி வேலையா வெளியே போயிடுறாரு. பாண்டியனுமே வந்து குமரேசனோட பொண்ணை கடையில விட்டுட்டு பக்கத்துல வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. கடையில இந்த பொண்ணு மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கு. அப்ப கடைக்கு போற தங்கமேல் வந்துட்டு நீங்க யாரு, நீங்க எந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க எதுக்கு சரவணன் மாமா கூட வண்டியில வந்தீங்க அப்படின்னு சொல்லி தங்கமேல் கேக்குறாங்க. உங்களுக்கு சரவணன் முன்னாடியே தெரியுமா, நான் இந்த கடையில இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன், என்னோட அப்பா இத்தனை வருஷமா இந்த கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, அதனால அவர் கடைக்கு வர முடியல, அதனால தான் அவருக்கு பதிலா அவரோட வேலையெல்லாம் செய்யறக்கா நான் வந்துட்டேன், இனிமேல் நான் தான் அந்த கடையில வேலை பார்க்க போறேன், சரவணன் மாமா யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா, அவர் இந்த கடையோட ஓனர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேசுனதை கேட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே சரவணன் வந்து இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணல, யாரையும் விரும்பவும் இல்ல, இது கடைக்கு வந்த பொண்ணு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தங்கமயிலுக்கு மனசே நிம்மதியாகுது. விவரத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சரவணன் வராக்கு முன்னாடி கிளம்பிடலாம் சொல்லி நினைச்சிருந்த தங்கமயில் வந்துட்டு கடையை விட்டு கீழே இறங்கி வந்ததுமே கரெக்டா சரவணனுமே வந்துடுறாரு. நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற, உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி சரவணன் தங்கமயில் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் சண்டை பெருசாகி ஊர்க்காரங்களா சுத்தி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. உனக்கு எத்தனை வாட்டிமா சொல்றது, எதுக்கா மறுபடியுமே வந்து எங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கிறாரு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல மாமா, நான் சும்மா தான் உங்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், இனிமேல் நான் இங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா தங்கமயில் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. கடைக்கு வந்ததுமே குமரேசனோட பொண்ணுகிட்ட நடந்தது கேட்டு தெரிஞ்சுக்கிற சரவணன் வந்துட்டு தங்கமயில் சந்தேகப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணிருக்கு, இந்த பொண்ணை நம்ம பைக்ல கூப்பிட்டு வரதை பார்த்ததும் ஒருவேளை அந்த பொண்ணை நம்ம எதுவும் கல்யாணம் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் தான் நம்மளை பார்க்க வந்திருக்கு அப்படிங்கிறது சரவணனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு கடைசி நேரத்துல சரவணனுக்காக தங்கமயில் வந்து இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறது, தங்கமயில் இத்தனை நாள் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு பண்ண தப்புக்கு இதுதான் சரியான தண்டனைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.